வணக்கம் நண்பர்களே. ஆளுநர், மாநில ஆளுநர், குடியரசுத் தலைவர்கள் ஒரு சட்டசபை நிறைவேற்றிய மசோதாக்களை எத்தனை கால வரம்புக்குள், எத்தனை மாதங்களுக்குள், எத்தனை நாட்களுக்குள், ஒரு குறிப்பிட்ட கால வரம்புக்குள் அதை நிறைவேற்ற வேண்டும் அல்லது விளக்கம் கேட்க வேண்டும். இதை குறித்து ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருந்தது. அதாவது இந்த ஆளுநருக்கு உரிய அதிகார உச்ச வரம்பு, ஒரு மசோதாவை நிறைவேற்றுவது, அதாவது ஒரு மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்க அல்லது திருப்பி அனுப்ப எவ்வளவு கால அவகாசம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது குறித்து ஒரு வழக்கு தொடரப்பட்டது உச்சநீதிமன்றத்தில். அதன் விவரங்கள் தான் இப்போது. இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கங்க. ஆளுநர் என்றால் ஒரு மாதமும் குடியரசுத் தலைவர் என்றால் மூன்று மாதங்களும் தான் ஒரு மசோதாவை ஒப்புதல் அளிக்க அல்லது திருப்பி அனுப்ப அதிக கால அவகாசம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இதற்கு முன்னால் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. ஆனால் இது மீண்டும் குடியரசுத் தலைவர் ஒரு பதினேழு ஒரு பன்னெண்டு கேள்வியோ பதினோரு கேள்விகளோ எழுதி அதை உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்புகிறார். அப்போ இதை ஆறு பேரோ ஏழு பேர் கொண்ட ஒரு அமர்வு விசாரிக்கிறது. இன்று தீர்ப்பு வாசிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய சாராம்சம் என்னென்னா, ஆளுநர்கள் காலவரை இல்லாமல் நிறுத்தி வைக்க முடியாது, இன்டெஃபினட். அவங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ காலத்துக்குள்ளெல்லாம் பதிலளிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை, அவங்க எவ்வளோ நாளும் காலம் எடுத்துக்கலாம் அப்படின்னுலாம் நிறுத்தி வைக்க முடியாது அப்படின்னு குடியரசுத் தலைவர் கேள்விக்கு உச்சநீதிமன்றம் அதிரடியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரங்களும் இன்னும் சற்று நேரத்தில் வந்துவிடும். ஆனால் சாராம்சம் இதுதான். இனிமேல் காலவரை இல்லாமலாம் நீங்கள் நிறுத்த முடியாது, there's a limit அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஒரு திருப்புமுனை தீர்ப்பாக இதை கொடுத்திருப்பதாகத்தான் நாம் பார்க்கிறோம். காரணம், ஆளுநரும் குடியரசுத் தலை தலைவரும் வானளாவிய அதிகாரம் படைத்தவர்களா? ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் கொண்ட ஒரு சபை, மாகாண சபை, ஆளும் சட்டமன்றம் ஒரு தீர்மானங்களை நிறைவேற்றுகிறது என்றால் அந்த தீர்மானங்கள் எந்த அளவுக்கு மக்களுக்கு உபயோகப்படுகிறது இல்லை என்ற பொது கருத்துக்களுக்குள் நான் செல்லவில்லை. ஆனால் அதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டிய ஆளுநர் அதில் முரண்பாடு இருந்தால் கேள்விகள் கேட்டு பேச்சுவார்த்தையின் மூலமாக தான் தீர்க்க வேண்டுமே ஒழிய கால அவகாசமே இல்லாமல், அதாவது எந்த கால வரம்பும் இல்லாமல் அதை தூக்கி ஒத்தி போடுறது வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னு தான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இது ஒரு சரியான பார்வையாக தான் படிக்க பார்க்கப்படுகிறது. ஒரு சட்டசபைக்கு இது நியாயமாக தெரிந்த ஒரு மசோதா ஆளுநரின் பார்வைக்கு அது சற்று மாறுபட்டதாக தெரியலாம். காரணம், அவர் மத்திய அரசினுடைய பிரதிநிதி, அவருக்கு வேறு பார்வை இருக்கும், மாநிலத்திற்கென்று தனி பார்வை இருக்கும். இந்த வேறுபாட்டை களைவது பேச்சுவார்த்தையின் மூலமாகத்தான். காலவரை இல்லாமல் ஒரு மசோதா தூக்கி போடுறது அல்ல. அதனால தான் இனிமேல் காலவரையின்றி நிறுத்தி வைக்க முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறதா பார்க்குறோம். தொடர்ந்து பேசுவோம். Subscribe பண்ணிக்கோங்க.